நம்முடைய உணர்வுகள், கண், காது, மூக்கு, வாய், தொடுதல், இதன் மூலம் நாம் உள்வாங்கிக் கொள்கின்ற பல செய்திகள் தூங்கும்போது நடக்காது. அதே சமயம் உள்ளே அறிவு வேலை செய்து கொண்டு தான் இருக்கும். அதனால் தான் பல கனவுகளை நம்மால் ஞாபகப்படுத்தி பார்க்க முடிகிறது. கடவுள் அந்த கனவின் மூலம் செய்தியும் தருகிறார். பழைய ஏற்பாட்டு, புதிய ஏற்பாட்டிலே புனிதர்கள் இறைவாக்கினர்களுக்கு அந்த செய்தியை தந்திருக்கிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் யோசேப்புக்கு கடவுள் தந்த செய்தியை கேட்டோம். அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டு ஆம் என்று மரியாளை ஏற்றுக்கொள்கிறார் யோசேப்பு. கடவுளுடைய விருப்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனநிலை இருந்தால் அது எந்த சூழலில் எப்படி வந்தாலும் அதை ஆய்வு செய்து பார்த்து அதற்கு ஆம் என்று சொல்லி நாமும் பழகிக்கொள்வோம். கடவுள் தருகிற செய்தி மனிதர்கள் மூலம் வரலாம், இறை வார்த்தை மூலம் வரலாம், கனவின் மூலம் வரலாம். ஆனால் கடவுள் விருப்பத்தை நிறைவேற்றுவது என்பது முதன்மையாக இருக்கின்ற பொழுது அது நல்லதாக இருக்கும், நமக்கும் பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். யோசேப்பினுடைய சூசையப்பனுடைய இந்த முடிவு மீட்பின் வரலாற்றுக்கே நல்ல முடிவு. கடவுள் மனிதராவதற்கு கடவுளுடைய வளர்ப்பு தந்தையாக இருந்து மரியாளுக்கு துணையாக கணவராக இருந்து அந்த மீட்பிலே தம்மையும் இணைத்துக் கொள்கின்றார். யோசித்து பார்ப்போம், எங்கேயெல்லாம் கடவுளுடைய மீட்பு திட்டத்திலே நாம் துணை நின்றிருக்கிறோம். இறைவன் என்னும் வாழ்த்து பெறுவாராக.